தண்ணியமோ தழல்தான் அவள். அவளின் ஒரு பார்வையில் நான் வீழ்கிறேன். மறுபார்வையில் உயிர் வாழ்கிறேன். அவள் பார்வையால் என்னை தேடினாள். நான் பார்த்ததும் முகம் வாடினாள். எதையோ பேச துடிக்கிறாள், ஏனோ பேச மறுக்கிறாள். நான் பேச முயன்றாலும் பேசாமல் போனாலும் கோபத்தை அள்ளித் தெளிக்கிறாள். உறவேதும் இல்லையென பாவனை செய்கிறாள். உள்ளத்தில் உள்ளதை ஆழத்தில் புதைக்கிறாள். ஆளற்ற நேரத்தில் சைகைகள் செய்கிறாள். ஆளரவம் கண்டுவிட்டால் சை என்றே நோகிறாள். கண்களால் பேசுகின்ற கள்ளவித்தைகளை கள்ளி அவள் கண்களால் கற்பித்து தருகிறாள்.